ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. என்னுடைய சொந்த ஊர் வந்து kayalpattinam, தூத்துக்குடி மாவட்டம் kayalpattinam. என்னுடைய தந்தையார் மறைந்த சங்கநாத செம்மல் காயல் AR Sheikh Mohammed அவர்கள் தான். உலகம் என்னும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன் அப்படின்னு பாடுவார் TMS. ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில். கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிறைந்த ஆசை மச்சான், எப்பந்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன், நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். சினிமால கிட்டத்தட்ட ஒரு 20 படத்துல பாடியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் படம் சிறிது வாழ வேண்டும், TMS ஐயாவும் என் தந்தையாரும் சேர்ந்து பாடினாங்க. அபூர்வ ராகங்கள், அதுல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அறிமுகம். கை கொட்டி சிரிப்பார்கள், ஊரா சிரிப்பார்கள். ஒரு நடிகர் நடிகைகளுக்கு கொடுக்கிற அந்த இது வந்து இவங்களுக்கு கொடுக்கல. அது ஒரு மன வேதனைக்குள்ள ஒரு விஷயம் தான். 10 முதல் இந்த 2024 வரைக்கும் வந்து 200 விருதுகிட்ட வாங்கியிருக்கிற, மொத்தம் 13 கண்ட்ரியில நான் வாங்கியிருக்கிறேன். நாங்க இன்னும் வரைக்கும் கவர்மெண்ட்ல எந்த ஃபண்டும் வாங்கல, ஒண்ணும் வாங்கல. காயல் பட்டினத்தில் 5 ரத்தினங்கள் அருளிய சுலைமான் ஒளியுள்ளா.
நீங்க பிறந்த ஊர் kayalpattinam, kayalpatnam டு கொழும்பு, அந்த வரலாற்றை சொல்ல முடியுமா?
நான் அறிமுகப்படுத்திக்கிறேன் முதல்ல. என் பெயர் வந்து ரஸ்மி ரூமி. நான் வந்து உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சொல்லி ஒரு அமைப்பை நிறுவி கடந்த 3 ஆண்டுகளாக வந்து செயல்படுத்தி கொண்டு வருகின்றேன். என்னுடைய ஹெட் ஆபீஸ் தலைமையகம் வந்து அமெரிக்கால வச்சிருக்கிறோம், நியூ ஜெர்சில. அது இல்லாம ஒரு 56 நாடுகள்ல நம்மளுடைய பிரான்சஸ் கிளைகளை வந்து நம்ம வந்து நிறுவி இருக்கின்றோம். என்னுடைய சொந்த ஊர் வந்து kayalpattinam, தூத்துக்குடி மாவட்டம் kayalpattinam. என்னுடைய தந்தையார் மறைந்த சங்கநாத செம்மல் காயல் AR Sheikh Mohammed அவர்கள் தான். இலங்கை மக்கள் வந்து முதல்ல சொல்ற, இலங்கை மக்கள் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரியவர்கள், ரொம்ப அன்பானவங்க. என்னுடைய சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளை வந்து மொத மொத வந்து நம்ம ஸ்ரீலங்கால வந்து நிறுவுறோம். அதாவது இந்தியால நிறுவி ஸ்ரீலங்கால வந்து நம்ம ஒரு ஆபீஸ் போடுறோம். அப்போ வந்து எனக்கு பல பேர் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. மீடியா லெவல்ல பல நண்பர்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி என்ன ஸ்ரீலங்கால ஒரு பெரிய ஒரு செலிபிரிட்டியாக வந்து உருவாக்குனாங்க ஸ்ரீலங்கால. அது மட்டும் அல்லாமல் ஸ்ரீலங்கால நிறைய வந்து நான் வந்து சாதனையாளர்களை உருவாக்கிட்டு வர்றேன்.
சிறந்த பாடகர்கள், சிறந்த சமூக ஆர்வலர்கள், சிறந்த எழுத்தாளர்கள் போன்றவற்றவர்களை நான் ஸ்ரீலங்கால உருவாக்கி கொண்டு வருகின்றேன். ஆகையால வந்து ஸ்ரீலங்காக்கு தான் அதிகமான தொடர்பு எனக்கு மற்ற நாடுகளை விட. ஸ்ரீலங்காக்கு அதாவது வருஷத்துல ஒரு 5-6 தடவை நான் வந்து ஸ்ரீலங்கா போயிருவேன்.
அதாவது உங்க தந்தையார் வந்து மிகச்சிறந்த பாடகர். அவங்களுடைய பாடல்கள் 80களில் 70களில் வந்து பட்டி தொட்டியெங்கும் பரப்பப்பட்டது, அவங்க பாடல்கள் ஒலித்தது. அப்படி பாடகருடைய பாரம்பரியத்தில் வந்த நீங்க வந்து பாடகர் பாடலை தாண்டி பன்முகத்தன்மையோடு இயங்கிட்டு இருக்கீங்க. பாடகர் அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இல்லாம மற்ற விஷயங்கள்லயும் வந்து உங்களுடைய கவனம் போனதுக்கு காரணம் என்ன?
பாடகராகவும் இருக்கிற சில இப்ப வந்து AR Raihana கூட சேர்ந்து பாடியிருக்கிற AR Rahman அருமை சகோதரி AR Raihana கூட சேர்ந்து ஒரு பாடல் பாடியிருக்கிறேன், ஆல்பமா வெளியிட்டிருக்கிறேன். அப்புறம் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் ஃபரீதா, அப்புறம் டாக்டர் ரஹீமா பேகம் போன்ற முக்கியமான பாடகியோட நான் சேர்ந்து பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
உங்க தந்தையாருடைய பாடல்கள் வந்து மிக பிரபலமானது. அவர் இஸ்லாமிய பாடல்கள் மிக அதிக அளவில் பாடியிருந்தால் கூட ஒரு சில தமிழ் திரையுலகுக்காகவும் சில பாடல்கள் பாடியிருக்காங்க. அந்த பயணத்தை பற்றி உங்களுக்கு தெரிந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா?
இஸ்லாமிய பாடல் பாடுறதுக்கு இசை கம்பெனிகள்ல வந்து கேட்டுக்கிறாங்க, நான் வந்து இஸ்லாமிய பாடல்கள் பாடுவேன், எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு கேட்டிருக்காங்க 70 காலகட்டங்களில். அப்போ நிறைய பேரு வாய்ப்பு கொடுக்கல, வாய்ப்பு மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் MS Viswanathan அப்படியா சொல்லி நீங்க பாடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல வந்து ஒரு பாடலை வந்து என் தந்தையார் பாடியிருக்காங்க ஹை பிச்சில், அதாவது 6.5 கட்டைக்கு மேல அந்த ஹை பிச்சில் பாடும் போது அவர் MS Viswanathan பார்த்து அசந்துட்டாரு. இவ்வளோ சுதியில இவ்வளோ பிச்சில பாடக்கூடிய ஆளான்னு சொல்லி ஒரே அசந்துட்டு, தம்பி நீ சினிமால பாடுறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப என் தந்தையார் சொல்லியிருக்காங்க, இல்ல சினிமால நான் பாடுறேன் எம்ஜிஆருக்கு தான் பாடுவேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சு 72ஆம் ஆண்டு அந்த நிகழ்ச்சி முடிந்து கரெக்டா ஒரு 10 நாள்ல வந்து MS Viswanathan அவர்கள் வந்து போன் பண்ணியிருக்காங்க kayalpattinam போஸ்ட் ஆபீஸுக்கு வந்து, இப்படி வந்து ஒரு பாடல் இருக்குது, அந்த படம் தான் வந்து சிரித்து வாழ வேண்டும் என்ற படம். எம்ஜிஆர் அவர்களும் வந்து ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. உலகம் என்னும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன் அப்படின்னு பாடுவார் TMS. அதுல வந்து ஒரு பஞ்சாபி ஸ்டைல் 6.5 கட்டைக்கு மேல வரும். போட்டாலும் போட்ட விதை என்னவென்று மரம் வளர்ந்து காட்டாதோ ஓ அப்படின்னு அந்த பாடல் வரும். அந்த பாடல் தான் வந்து முதல் படம். அந்த முதல் படம் வந்த பிறகு ரொம்ப ஹிட்டு, 100வது நாள் கொண்டாட்டம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கலா இஸ்லாமிய பாடல் கம்பெனிகள் இருக்குல்ல, இன்றைக்கோ அது இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலா வந்து பாட வாய்ப்பு கொடுத்தாங்க. இவங்களுடைய வாய்ஸை தெரிஞ்சுக்கிட்டு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாமிய பாடல் வந்து ஈச்சை மரத்து இன்பச் சோலையில், தமிழகத்து தர்காக்களை பார்க்க
அந்த பாட்டை கொஞ்சம் பாட முடியுமா? அந்த பாட்டை கொஞ்சம் பாட முடியுமா? ஈச்சை மரத்து.
ஒரு 2 லைன் பாடுறேன்.
ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபி நாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். ஊரை உலகை மாற்றி உன்னை வாழ வைத்தார் நபி பெருமானார். சீரை மாற்றி சிறப்பை மாற்றி சமூகத்தை கெடுத்தால் இது முறைதானா? என்ன காலமோ என் சோதரா, என்ன காலமோ என் சோதரா, ஏன் எடுத்தாய் இந்த கோலமோ? ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். பாடல்கள் தமிழகத்து
ஆக்சுவலா கப்பலுக்கு போன மச்சான் பாடல் வந்து
பார்த்து வரும்.
நம்ம கப்பலுக்கு போன மச்சான் பாடல் நிறைய வெர்ஷன் வந்துருச்சு. ஆனா முதல்ல பாடினது உங்கள் தந்தையார் kayal shaik mohamed அவர்கள் தான்.
ஆமா, அதாவது 1981ஆம் ஆண்டு காலங்கள்ல வந்துச்சு. கலைமாமணி கவிஞர் நாகூர் சலீம் மாமா எழுதி என் தந்தையார் சங்கநாத செம்மல் kayal shaik mohamed அவர்கள் பாடினாங்க. அது வந்து அந்த நாள்ல வந்து ஒரு சார சாரையா வந்து வெளிநாட்டு பயணம் போனாங்க. தமிழ்நாட்டுல இருந்து கம்ப்ளீட்டா வெளிநாட்டுல துபாய், சவுதி அப்படின்னு ஒரு நாடுகளுக்கு போகும்போது அந்த கணவன் மனைவி பிரிவை வந்து அந்த பாடல் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருந்துச்சு. நிறைய வீடுகள்ல ஓடும் ஒரு ஏக்கமான பாடல். கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறைந்த ஆசை மச்சான், கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறைந்த ஆசை மச்சான், எப்பந்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன், நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன், உன் கண்ணுக்குள்ளே வாழ்பவளே கல்புக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், நீ இஷ்ட போல நினைச்சதெல்லாம் தருவேன் நான் தருவேன் அப்படின்னு அந்த பாடல் வந்துச்சு.
உணர்ச்சிகரமான பாடல் அது. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு பாடல்.
அப்படி தொடர்ந்து கிட்டத்தட்ட 1350 இஸ்லாமிய பாடல்களை பாடினாங்க.
1350 பாடல்கள்.
1350 இஸ்லாமிய பாடல்கள். தமிழ் பாரதிதாசன் பாடல் மாதிரி தமிழ் பாடல்களும் ஒரு 50க்கு மேல பாடியிருக்காங்க.
அது போக சினிமால கிட்டத்தட்ட ஒரு 20 படத்துல பாடியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் படம் சிரித்து வாழ வேண்டும், TMS ஐயாவும் என் தந்தையாரும் சேர்ந்து பாடினாங்க. ரெண்டாவது படம் வந்து KJ Yesudas அவர்களும் என் தந்தையாரும் சேர்ந்து ஒரு பாடல். அந்த படம் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகட்டும் அப்படின்னு ஒரு படத்துல பாடினாங்க. மூணாவது படம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக வேண்டி மக்கள் என் பக்கம்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல யார் பக்கம் யார் போனால் என்ன, மக்கள் என் பக்கம் அப்படின்னு வரும்.
ம்.
அந்த பாட்டு படிச்சிருப்பாங்க. நாலாவது படம் வந்து அபூர்வ ராகங்கள். அதுல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அறிமுகம். அதுல வந்து கை கொட்டி சிரிப்பார்கள், ஊரா சிரிப்பார்கள், விளையாட்டு கல்யாணமே அப்படின்னு அந்த பாடல் வரும். ரொம்ப உணர்ச்சிகரமான பாடல். அந்த படத்திலே ஹிட்டான பாடல் அது.
ம். ம்.
அதுக்கப்புறம் மண்ணுக்கேத்த மைந்தன் ஒரு படம் வந்துச்சு. ராமராஜன் குஷ்பு அவர்கள் நடித்த படம்.
ம்.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. ஆயிரம் தென்னம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே, வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா, ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. இந்த பாடல் வந்து பட்டி தொட்டிலாம் போயிடுச்சு இந்த பாடல் ஒரு டைம்ல. அதுக்கப்புறம் மன்சூர் அலிகானுக்கு பாடினாங்க, ராம்கிக்கு பாடினாங்க, கிழக்கு கரை பிரபு சாருக்கு பாடினாங்க, வரிசையா பாடினாங்க, நிறைய படத்துல பாடினாங்க.
அதுக்கப்புறம் இஸ்லாமிய பாடல்கள்ல தமிழகத்தின் தர்காக்களை அந்த பாடல் வந்து ரொம்ப ரீச் ஆச்சு, அப்படிதானே?
ஆமா, அந்த தமிழகத்து தர்காக்கள் என்ற பாடல் வந்து 1981ஆம் வருடமே கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேல பிரதிகள் வித்ததுன்னு சொன்னாங்க. 50 லட்சத்துக்கு மேல LP தட்டை வித்திருக்குது. கிட்டத்தட்ட எத்தனையோ லட்ச ரூபாய்க்கு வந்து சேல் ஆயிருக்குது. ஒரு ரெக்கார்ட் பிரேக் படைச்சிச்சு அந்த தமிழக தர்காக்கள். ஏன்னா 10-11 நிமிஷம் வரும் இந்த பாடல்.
ம்.
தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம், தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம்.
கன்னி தமிழுக்கு இனிமை சேர்த்த கவிஞர்களை தந்த நாகூராம், மன்னவரெல்லாம் மலரடி பணிந்த மகிமை காதிர் மீரானாம், மகனார் யூசுப் தாதாவாம், இன்னிசை பாடும் பொன்வயல் தூவும் அலங்கும் விளங்கும் அழகிய பாப்பாவோர் அப்படின்னு வரும். காயல் பட்டினத்தில் 5 ரத்தினங்கள் அருளிய சுலைமான் ஒளியுள்ளா, கருணை சம்சுதின் மஞ்ச கொள்ளை செய்கு அகமது ஒளியுள்ளா, வாய்மை மிகுந்த கீழ கரைவாள் சதக்கத்துல்லா அப்பாவாம், வரநிறை காயல் அப்பா பள்ளி சாம் சிஹாபுதீன் ஒளியுள்ளா, வினைகளை தீர்க்கும் நெல்லையர் வாடி செய்கு சலாவுதீன் ஒளியுள்ளா, தமிழகத்து தருகாக்களை பார்த்து வருவோம், தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம். என்ன இந்த பாடல்கள்லாம் என் தந்தையார் பாடிய பாடல்கள் எல்லாமே வந்து எல்லாமே high pitch, notes high pitch. நிறைய பேர் பாட முன் வர மாட்டிருக்காங்க.
இலங்கையிலயும் ரொம்ப பரிச்சயம் அப்படித்தானே? தந்தையார் வந்து இலங்கையில மிகுந்த பரிச்சயம் உடையவங்க.
அவ்வளவுதான். என் தந்தையார் kayal shaik mohamed தான் அப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு அன்பு ரொம்ப. அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு யார் ஒரு ஏழை வீடா இருந்தா கூட வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு வச்சு அந்த அளவுக்கு கௌரவம் செலுத்தக்கூடிய ஒரு மக்கள் தான் இலங்கை மக்கள்.
இப்போ உங்களுடைய தமிழ் கலை மற்றும் பண்பாட்டு கலைக்கூடம் என்ன செய்யுது? உங்களுடைய அந்த அமைப்பை பத்தி.
அது இல்லாம நிறைய கலை வந்து தமிழர் கலைகள் வந்து அழிந்து கொண்டே போகுது. நம்ம இருக்கிற கலையை காப்பாத்துவோம் அப்படின்ட்டு அதை மீள்குடி செய்வோம் அப்படின்ட்டு இந்த அமைப்பை தொடங்கணும். கிட்டத்தட்ட ஆப்பிரிக்கன்ஸ் மற்ற ஐரோப்பா போன்ற நாடுகள்ல நிறைய நிகழ்ச்சி நடத்திட்டு பாரம்பரிய அந்த கலைஞர்களுக்கு ஊக்கம், நம்ம ஊக்கம் கொடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ் ஏத்துறோம். நிறைய பேர் வந்து அதாவது அந்த தொழிலே விட்டு, தொழில் ஒண்ணு இல்லை, அந்த தொழிலே விட்டு போற மாதிரிலாம் இருக்குது. அப்ப அந்த அந்த தொழிலாளர்களுக்கு, அந்த கலைஞர்களுக்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ, அதாவது காசு பணம் கொடுக்க முடியாட்டாலும் அவங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை நம்ம கொடுக்குறோம். தேடி தேடி அவங்கள ஒரு மேடை ஏற்றி அந்த கலைகளை அழிந்து விடாமல் மீள்குடி செய்யறது.
கலை வந்து நிச்சயமா வந்து நீங்க இந்த பணிகள் வந்து சேவைகள் வந்து ரொம்ப போற்றத்தக்க சேவைகள். இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து மற்ற நடிகர் நடிகைகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வந்து இந்த மாதிரி கலைகளை செய்யக்கூடிய வளரும் கலைஞர்களுக்கு கொடுக்குதா? அப்படி அது எதுவும் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா மிஸ் ஆகுது. அதுக்கு தான் நம்ம இறங்கி செய்யறோம்.
இலங்கை வானொலிகள், இலங்கை தொலைக்காட்சிகளில் உங்களுடைய செய்திகளை பார்க்க முடியுது.
இலங்கையில வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி கலை நிகழ்ச்சிகளுக்கும் இலங்கை மெயின் மீடியாக்கள், சிங்கள பேப்பர் உள்பட பிரான்ஸ் நாட்டுல பிரெஞ்சு பேப்பர் உள்பட வந்து நம்ம என்னுடைய சாதனைகளை போட்டு தான் வர்றாங்க.
அதுதான் நான் கேட்க வந்தேன். நிறைய சாதனைகளுக்கான விருதுகள் வாங்கியிருக்கிறீங்க. உங்க பண்பாட்டு கழகம் சார்பா சில விருதுகளையும் கொடுத்துருக்கீங்க. அது ரெண்டாவது கேட்கலாம். என்னென்ன விருதுகள் நீங்க வாங்கியிருக்கீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட இந்த 2010 முதல் இந்த 2024 வரைக்கும் வந்து 200 விருது கிட்ட வாங்கியிருக்கிறேன். மொத்தம் 13 கண்ட்ரியில நான் வாங்கியிருக்கிறேன். அது இல்லாம வந்து எனக்கு வந்து ஒரு 10 பல்கலைக்கழகங்கள் வந்து ஹானரரி டாக்டரேட் கொடுத்துருக்காங்க. பிரான்ஸ்ல வச்சு ஒண்ணு கொடுத்துருந்தாங்க, அப்புறம் வந்து ஜெர்மன்ல ஒரு கொடுத்துருந்தாங்க, சிங்கப்பூர்ல வச்சு ஒன்று கொடுத்தாங்க, இந்தியால வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 பல்கலைக்கழகங்கள் மதிப்புறு முனைவர் பட்டம், நம்முடைய சேவையை மதித்து மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியிருக்கிறாங்க.
பாடல் AR Raihana, அதாவது AR ரஹ்மானுடைய சகோதரியோட ஒரு பாடல் பாடிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்ல முடியுமா?
ஸ்ரீலங்கால வந்து ARS international orchestra அப்படின்ட்டு ஒரு ஆர்கெஸ்ட்ராவை என்னுடைய தந்தையார் பேர்ல தொடங்கினேன். தொடங்கி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கி தொடக்கத்திலேயே வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பெற்றோம் கனடால இருந்து. தொடர்ந்து 14 மணி நேரம் இசை நிகழ்ச்சி நடத்தி ஒரு 80 பாடகர் பாடகிகளை வைத்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தினேன், ARS international orchestra. அதன் சார்பாக அதே நிகழ்ச்சியை இலங்கை மக்களுக்காக வேண்டிய, அது மலையகம் தமிழர்களுக்காக வேண்டிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்ட்டு இலங்கையில நூரலியா பக்கத்துல ஹட்டன் என்ற ஊர் இருக்குது, ஹில்ஸ்ல. இலங்கை நூரலியா, இங்க ஊட்டி மாதிரி அங்க நூரலியான்னு சொல்லுவாங்கல்ல இலங்கையில, அது பக்கத்துல ஹட்டன் என்ற ஊர்ல வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினேன். கிட்டத்தட்ட இப்ப இங்க இப்ப ஜீ தமிழ்ல விஜய் டிவிலாம் நடத்துறாங்கல்ல பாட்டுக்கு பாட்டு நான் நடத்துறாங்க, அதே மாதிரி ஒரு கான்செப்டை எடுத்து நான் அங்க நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 60 பாடகர் பாடகிகளை தேர்வு செய்து அதுல பாட வச்சேன். அதுல சீஃப் கெஸ்டா சிறப்பு அழைப்பாளரா வந்து இந்தியால இருந்து அவங்கள தான் கூட்டு போனேன் இலங்கைக்கு.
AR Raihana.
ஆமா, ரைகானாவை ஜட்ஜா கூட்டு போனேன். அதுக்கப்புறம் நானும் மேடமும் ஒரு பாடல் பாடணும், பாடி ரெக்கார்டிங் தேட்டர் பாடணும். அந்த அதோடைய ஏன்னா அவங்க வந்து பெரிய ஜீனியஸ் வேற, நல்லா அவங்க ஒரு மியூசிக் டைரக்டர் வேற, கிட்டத்தட்ட ஒரு 7-8 படம் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம சில விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்களை அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இந்த நோட்ஸ் இப்படி இந்த இந்த இடத்துல இப்படி பாடுங்க. இப்ப நம்ம வந்து முழு பாடகர் இல்லை, இருந்தாலும் நமக்கு வந்து வாய்ஸ் இருக்குது, ஓரளவு ஏதோ பாடுவோம் கொள்ளுவோம். அந்த நோட்ஸ் ஜதி சொல்றதுலாம் நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதெல்லாம் அவங்க வந்து சில குறிப்பிட்டு, சார் நீங்க இப்படி பண்ணுங்க சார், இந்த இந்த இடத்துல இப்ப இந்த இடத்துல இந்த கொஞ்சம் குறைச்சிக்கிறீங்க. அந்த அனுபவம்லாம் ரெக்கார்டிங் தேட்டர்ல இருந்துச்சு, கொஞ்சம் நடந்துச்சு.
சின்ன ஒரு அரசியல் கேள்வி இது உள்ள நுழையுது. உங்க தந்தையார் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பாடல்கள் பாடியிருக்காங்க, சரிதானே? என் நினைவு சரியா இருந்தா சிறு பிள்ளையில நான் வந்து பிரச்சார பாடல்களை இப்ப கேட்டிருக்கேன்.
ஆமா.
நீங்க வந்து கொஞ்சம் திமுக சார்பாக செயல்படுற மாதிரி தெரியுது.
என்ன இந்த கொஸ்டின்ஸ் எப்படின்னு சொன்னா, தந்தையார் இருந்தாங்க கொண்டாங்க, அதிமுக இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2004க்கு அப்புறம், அதாவது எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் வீட்டுக்கு வந்திருக்காரு, kayalpattinam எங்க வீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதுக்கப்புறம் அந்த இதுல நிகழ்ச்சியில ஒரு 95 96 வரைக்கும் தான் அதுல ஒரு ஈடுபாடோட இருந்தாங்க. 2000 அப்புறம் வந்து அவங்க ஈடுபாடு இல்லை, அதுல பண்ணல. 2001ல வந்து 2001 2 நினைக்கிற காலகட்டத்துல டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து kayalpattinam வருகும்போது அப்பவுமே இணைஞ்சிட்டாங்க. கட்சியில இணைஞ்சு ஸ்டேஜ்லயே பாடுனாங்கல்ல. அப்போ வந்து யாரு, அப்ப ராதிகா செல்வி மேடம் வந்து அப்ப நின்றாங்க.
எம்பி நிற்கிறாங்க, எம்பி தேர்தல்
அந்த ஸ்டேஜ்ல கலைமாமணி இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் ஒரு கச்சேரி நடந்துச்சு. அதுல வந்து என்னுடைய தந்தையார் ஒரு பாடலை பாடினாங்க. அப்பவுமே கலைஞர் மேல ஒரு அபிப்பிராயம். ஆனா எந்த கட்சியிலுமே அவங்க வந்து நெருங்கல, எந்த கட்சியிலுமே வந்து உள்ள நுழையாம இருந்தாங்க தவிர அதிமுக தான் கிடையாது.
வெளியே இருந்துட்டாங்க.
ஆமா
இப்போ நிறைய விருதுகள் கொடுத்த சில படங்களை பார்க்க முடிஞ்சது. நீங்க நிறைய பேருக்கு, அதாவது செஞ்சி மஸ்தான் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், இப்படி நிறைய பேருக்கு விருதுகள் கொடுத்தீங்க. என்ன காரணம்? அவங்க பண்பாட்டு கலைக்கூடத்து வழியா கொடுத்தீங்களா எப்படி?
ஆமா, நம்மளுடைய உலக பண்பாட்டு கலைக்கூடம் சார்பாக வந்து நிறைய ஆளுமைகளுக்கு விருதுகள் கொடுத்துட்டு வர்றோம். அதாவது அமைச்சர்கள், எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்து வர்றோம். அது இல்லாம ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவ சாதனையாளர்கள் இருப்பாங்கல்ல, அந்த சாதனையாளர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் நம்ம வந்து ஊக்கத்தை கொடுக்குறோம், விருதுகள்லாம் வழங்கிட்டு இருக்கோம். நம்ம உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சார்பாகவும் அதோட சேர்ந்து வந்து சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளை ஒரு அமைப்பு இருக்குது, அதன் சார்பாகவும் நம்ம கொடுத்துட்டு வர்றோம்.
அதுக்கப்புறம் உங்களுடைய தமிழ் கலை மற்றும் பண்பாட்டு கலைக்கூடத்துல உங்களை தாண்டி வேறு பிரபலங்கள் யாரு இருக்கிறாங்க?
வந்து இந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் அலெக்ஸ் ராஜ் இருக்காப்ல. அது இல்லாம டாக்டர் பாண்டியன், அப்புறம் டாக்டர் தன்வீர் அகமது இருக்காரு. அது போன்று டாக்டர் குமார், டாக்டர் பிரகாஷ், அப்புறம் அமெரிக்கால டாக்டர் சரஸ்வதி பிரியா ராஜேந்திரன், அப்புறம் லண்டன்ல வந்து டாக்டர் யோகி, அப்புறம் இத்தாலியில வந்து மேக்சிமின் பிரான்சிஸ், பிரான்ஸ்ல வந்து டாக்டர் அமீருதீன் ஃபரூக், அவர் தான் இப்போ வந்து பிரான்ஸ் எம்பியா நின்றாரு, டாக்டர் அமீருதீன் ஃபரூக் மற்றும் டாக்டர் பாலச்சந்திரன் போன்ற நிறைய ஒவ்வொரு நாடுகள்லையும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க அரசியல் தலைவர்களோட ஓரளவுக்கு தொடர்புல இருக்கிறீங்க. தமிழ்நாடு அரசு கூட நீங்க நேரடியாக நெருங்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் கலைகளை வளர்ப்பதற்கு அரசுக்கும் ஒரு கடமை இருக்குது இல்லையா? நிச்சயமாக அவங்க உங்களுக்கு உதவி செய்ய தானே செய்யணும். நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஒரு அகாடமி ஆரம்பிக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பிக்கணும். அதுக்குள்ள பணிகள்ல இறங்கி செஞ்சுட்டு இருக்கிறேன். கவர்மெண்ட்டையும் கேட்டிருக்கிறேன், இந்தியன் கவர்மெண்ட்டையும் கேட்டிருக்கிறேன்.
அதாவது ஸ்டேட்லையும் கேட்டிருக்கேன், டெல்லிலையும் கேட்டிருக்கிறேன். ஒரு ஒரு அதாவது முதல்ல ஒரு ஸ்கூல், ஒரு நல்ல எஜுகேஷன்ஸ் வந்து இலவசமா கொடுக்கணும்னு ஒரு எண்ணம். அதுல கலைகளும் வரும், அதை படிப்பும் சேர்ந்த கலைகள் எல்லாமே அதிலே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தென்காசி மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி கவர்மெண்ட்டையும் பேசியிருக்கோம். ஓரளவு எல்லாமே சக்சஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது.
உங்களுடைய சேவைகள் மென்மேலும் வளர, நீங்களும் வந்து மென்மேலும் வளர நம்ம தமிழ் தாயகம் சார்பில் உங்களை வாழ்த்துறோம். நன்றி.
நேர்காணல் கண்ட அருமை சகோதரர் காயல் லத்தீப் அவர்களுக்கு தமிழ் தாயகத்தின் சேனலுடைய நிறுவனர் லத்தீப் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏண்டா துபாயில இருந்து நீங்க எடுக்கிறீங்க, எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு இந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு வாழ்த்துக்களாகவும் நன்றிகளாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.